Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபாரூக் குவைத்திலேருந்து, நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து ஒரு 2 பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் நான் வேலை செய்கிறேன், நான் வந்து குவைத்தை விட்டு போயிட்டா மறுபடியும் வந்து குவைத்துக்கு எப்போ வர முடியும் டிரைவர் விசாவில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டில் வேலை செய்கிறீங்கனாக்கா உங்களுக்கும் வந்து அதை பற்றின விழிப்புணர்வு. இப்போ நீங்கள் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க டிரைவராக, நீங்கள் வந்து ஊருக்கு போகிறீங்கனாக்கா உங்கள் விசா கேன்சல் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆகும். லீவில் ஊருக்கு போனீங்கன்னாக்கா விசா கேன்சல் ஆகிறதுக்கு 6 மாதம் ஆகும். இல்லை நீங்கள் வந்து உங்கள் கஃபீல்கிட்ட வந்து கேன்சல் அடித்து ஊருக்கு போனீங்கன்னாக்கா திரும்ப வந்து உடனே வரலாம் குவைத்துக்கு கம்பெனி விசாவில். நீங்கள் கம்பெனி விசாவில் வந்தாலுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் இருக்கிற லைசன்ஸை வச்சு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு பிளாக் ஆயிருக்கும். நீங்கள் என்னைக்கு வந்து இங்கேருந்து போகிறீங்களோ அன்னையிலேருந்து வந்து 2 வருஷத்துக்கு உங்கள் லைசன்ஸ் வந்து பிளாக் ஆயிருக்கும். நீங்கள் வந்து கம்பெனி விசாக்கு வந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் புதுசாக லைசன்ஸ் எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லை நீங்கள் 2 வருஷம் கழிச்சுட்டு, இப்போ நீங்கள் இன்னைக்கு எக்ஸிட் ஆகுறீங்கனாக்கா இன்னையிலேருந்து 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப குவைத்து உள்ள வரீங்கனாக்கா அதே லைசன்ஸ் வச்சு நீங்கள் வந்து வண்டி ஓட்டலாம். இதுதான் இப்போதைக்கு உள்ள நடைமுறையில் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது, அதனால தான் வந்து தெரிவிக்கலான்றதுக்காக தான் அந்த வீடியோ. உங்களுக்கு மேலே ஏதாவது இதை பற்றின குவைத்தை பற்றின தகவல் இல்லை எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து மெசேஜில் கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன். இல்லை நான் வந்து வீடியோவாக பண்ணி நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். எனக்கு கொஞ்சம் வந்து அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Okay, thank you friends. ஒரு சின்னதாக ஒரு ஆடியோ கிளிப்பை வந்து அட்டாச் பண்ணுறேன், அது கொஞ்சம் கேளுங்க. அது வந்து கம்பெனியோட மந்துனாக்கா விசா எடுக்கிறவங்க அவங்கள்ட்ட பேசுனது, அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக புரியும்.
ஹலோ, வலைக்கும் சலாம். என்னப்பா இருக்கு? நல்லா இருக்குப்பா. பாதி விசால டிரைவராக இருந்துட்டு போகணும், கேன்சல் பண்ணிட்டு போகணுன்னா 2 வருஷத்துக்கு வர முடியாது. பாதி விசால வர முடியாது. சூனி விசால வரலாம். சூனி விசால வந்தாலும் டிரைவர்னு வந்தால் லைசன்ஸ் 2 வருஷம் பிளாக். அப்படியே எடுக்கிறதுனா ஃபர்ஸ்ட்லேருந்து தான் லைசன்ஸ் மரா போட்டு எடுக்கிற மாதிரி. இல்லை வேறு விசாவில் வரணும்னா லேபர் விசாவோ இது விசாவோ வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேன்சல் பண்ணிட்டு போனால் உடனே வரலாம். இல்லாட்டி நார்மலாக 6 மாதம் முடிஞ்சு வரா மாதிரி கூட வரலாம். அக்காமா முடிஞ்சிச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆன டேட்லேருந்து. சரியா? சிலவங்க அக்காமா இருக்கிறவங்களுக்கு எக்ஸிட் ஆன டேட்லேருந்து 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வரலாம். கேன்சலில் போனாலும் வரலாம், பிரச்சனை கிடையாது. மூணு விசால வரலாம். ஆனால் டிரைவருக்குன்னு வர முடியாது. டிரைவர்னு வந்தாலும் இங்கே 2 வருஷம் லைசன்ஸ் பிளாக்கில் இருக்கும், அதுக்கப்புறம் தான் எடுக்கலாம். அதுவும் டிரைவர் விசாவாக இருக்கணும் சூனில் வர்றது திருப்பி. சரியா?